நாசாவினால் அனுப்பப்பட்ட பார்க்கர் விண்கலமானது கடந்த வியாழன் அன்று சூரியனை மிகவும் நெருங்கி சென்று சாதனை படைத்திருக்கு. சூரியனின் மேற்பரப்பில் ஏற்படக்கூடிய சூரிய புயல் மற்றும் சூரியனின் துகள்கள் பற்றிய ஆய்வுக்காக நாசாவால் ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு அனுப்பப்பட்ட விண்கலமே பார்க்கர் விண்கலமாகும். இந்த விண்கலம் மணிக்கு ஆறு லட்சத்தி தொண்ணூத்தி ரெண்டாயிரத்தி முந்நூறு கிலோமீட்டர் என்ற வேகத்துல சூரியனை நோக்கி பயணம் செய்திருக்கு. அதோடு இந்த பார்க்கர் விண்கலத்தின் மேல் கவசமானது ஆயிரத்தி முன்னூற்று எழுபத்தி ஏழு டிகிரி செல்சியஸ் வெப்பத்தை தாங்கக்கூடிய அளவுக்கு உருவாக்கியிருக்காங்க. இந்த நிலையில இந்த பார்க்கர் விண்கலமானது சூரியனின் மேற்பரப்பிலிருந்து ஆறு தசம் ஒன்று மில்லியன் கிலோமீட்டருக்கும் இடைப்பட்ட தூரத்துல இப்போ சுற்றி வருது. இதுவரைக்கும் மனிதனால உருவாக்கப்பட்ட விண்கலங்கள்லயே சூரியனை மிகவும் நெருங்கி சென்ற விண்கலமாகவும் வேகமாக பயணித்த விண்கலமாகவும் பார்க்கர் விண்கலம் சாதனை படைத்திருக்கு.